அல்லேலூயா. அப்போ கிறிஸ்துவ வாழ்க்கையில நம்ம உடனே வந்து இன்னைக்கே ஜெபம் பண்ணிட்டு நாளைக்கே நம்மளுக்கு கிடைச்சிடணும். இந்த உலகமே பொறுமை தான். காத்து இருந்தா போதும் பொறுமை. ஸ்கூல்ல போய் ஸ்கூல் போய் பிள்ளைகள் போய் சேர்க்கிறோம், பொறுமையா காத்து இருந்தா சேர்க்கிறோம். அப்புறம் இந்த ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது பொறுமையா காத்து இருக்கிறோம். ஒரு டாக்டர் போய் பார்க்க போனா பொறுமையா காத்து இருக்கிறோம். அப்புறம் இந்த பிள்ளைகள் ஒரு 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 கர்ப்பம் தெரிச்சுட்டாங்கன்னா ஒரு பத்து மாசம் வரைக்கும் நம்ம காத்து இருக்கிறோம். எல்லாத்துக்கும் காத்திருப்பு இருக்கிறது. ஆனா கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை மாத்திரம் அவங்க உடனே நிறைவேறணும். இன்னைக்கே ஜெபம் பண்ணிட்டு இன்னைக்கு நிறைவேறணும். ஒரு தென்னங்கன்று நம்ம நட்டுறோம், அதுக்குன்னு ஒரு காலம் இருக்குது, அதுக்கு காத்து இருக்கிறோம். அதுக்கு அது கனி கொடுக்கறதுக்காக மாங்கன்னு இருந்தாலும் சரி, ஒரு நெல் விதியா இருந்தாலும் சரி, எந்த ஒரு தானியங்களாலும் சரி, அது ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் காத்திருக்க தான் வேணும். ஆனா அந்த காத்திருப்பு தான் கிடையாது. காத்து இன்னைக்கே கிடைச்சிடணும், இன்னைக்கே அற்புதம் நடந்தாலும் இன்னைக்கே சுகம் கிடைச்சிடணும். காத்திருப்பது விசுவாசத்துல பெரிய பங்கு. விசுவாசக்கேற்ற கிரியைகள் இருக்கிறது போல விசுவாசம் பொறுமையை கலந்திருக்க வேண்டும். பொறுமையா காத்திருக்க வேண்டும். ஒவ்வொரு நாள் ஆண்டு சமூகத்துல காத்திருக்க வேண்டும். ஆண்டவனுக்கு என் பிரச்சனை மாறணும், சூழ்நிலை மாறலாம், நான் ஜெபிக்கல, அதிகாலையில் தேடல, ஆண்டவருடைய பிரச்சனை. கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. ரோமர் பத்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். ஆதலால் விசுவாசம் கேள்வினால் வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். ஆமென். பாருங்க, ஆஹ் விசுவாசத்தை குறித்து நாம் ஆஹ் அந்த வசனத்தை நாம் பார்க்கிறோம். ஆஹ் நேற்று தினத்துல கூட அந்த கா மார்க்கு நான்காம் அதிகாரத்துல உங்களுக்கு காண்பித்தேன். ஆஹ் அவங்க படகுல போகும் பொழுது அந்த புயல் காற்று வேகமாக அடிக்குது. சீஷர்கள்லாம் போயிட்டு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தலையணை வைத்து தூங்கி கொண்டிருக்கிறார். போதகரே, நாங்கள் மடிந்து போவது உமக்கு கவலை இல்லையா? போயிட்டு வந்து ஆஹ் விசுவாசம் தைரியமா இருக்கும், அவிசுவாசம் கவலை கொண்டு வரும், அவிசுவாசம் ஒரு சந்தேகத்தை கொண்டு வரும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவங்க கூட தான் இருக்காரு, அவங்க படகுல தான் இருக்காரு. அவங்க கூட இருந்து அநேக அற்புதங்கள் அடையாளம் செய்து சீஷர்கள் எல்லாரும் பாக்குறாங்க. ஆனா போயிட்டு என்ன எழுப்புறாங்க? ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்ய எழுப்புறது பரவாயில்ல அப்படி சொன்னாங்களும் பரவாயில்ல. அவங்க போய் என்ன பண்றாங்க? ஆண்டவரே நாங்களை மடிந்து போவது உங்களுக்கு கவலை இல்லையா? இவங்களுக்கு இருக்கிற கவலையே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கொடுக்க வராங்க. அவர் என்ன பண்ணாரு? அவருக்கு அவர் எழுந்து காற்றும் கடலையும் அதட்டி, ஏன் உங்களுக்கு விசுவாசம் எல்லாம் போயிட்டு, ஏன் அவ்விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கிறீர்கள் என்று அவர் கேட்கிறார். அப்போ நம் காற்று கடலையும் நம்ம அதற்ற முடியும். நம்ம வாழ்க்கையில் வருகிற எல்லாத்தையும் நம்ம அதட்ட வேண்டும். அதட்டுவதற்கு நமக்குள்ளாக விசுவாசம் வேண்டும். இந்த விசுவாசம் நம் வாயில சொல்வதனாலேயோ வருவது கிடையாது. கர்த்தர் சமூகத்துல காத்திருக்கும் பொழுது, அவர் துதிக்கும் பொழுது, அவர் ஆராதிக்கும் பொழுது, அவர் சமூகத்துல ஆஹ் கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்கும்போதுதான், அனுதினமும் இடைவிடாமல் ஜெபிக்க, இடைவிடாமல் ஆராதிக்கும் பொழுதுதான் இடைவிடாமல் விசுவாசம் பெருகும். அதாவது விசுவாசம் வந்தது என்று சொல்லல, விசுவாசம் கேள்வினால் வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால் வரும், வரும் வரும் ஒவ்வொரு நாளும் வரும். எப்படி நம்மளுக்கு பலன் வருது ஒவ்வொரு நாளும்? நம்ம ஒவ்வொரு நாளும் காலையில் சாப்பிட்றோம், மதியம் சாப்பிட்றோம், இரவுல சாப்பிட்றோம், இடைப்பட்ட நேரத்துல நம்ம சாப்பிட்றோம். சரீர பிரகாரமா நம்மளுக்கு சாப்பிடாம இல்லைன்னா நம்மளுக்கு பலன் உண்டாது, அதாவது பலன் வராது. அதே போலதான் நம்ம ஆண்டவர் சமூகத்துல ஜெபிக்காமல், ஆராதிக்காமல், துதிக்காமல் விசுவாசமும் வராது. அல்லேலூயா. அப்போ விசுவாசம் கூட அந்த பெருமாடர் ஸ்திரீ என்ன பண்றாங்க, முதலாவது கேள்விப்படுறாங்க. கேள்விப்பட்டதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி போறாங்க, தேடி போய் தொடுறாங்க. அதே போலதான் நாம் கேட்கிறோம் கர்த்தருடைய வார்த்தைகளை அநேக தரம் அநேக இடத்துல யூடியூப்ல, காலையில் ஜெபத்துல எல்லாத்துலயும் கேட்கிறோம். ஆனா அதன்படி நம்ம செய்கிறதாக இருக்கும் பொழுதுதான் அப்ப விசுவாசக்கேற்ற கிரியைகள் இருக்க வேண்டும். யாக்கோபு இரண்டாம் அதிகாரத்துல சொல்ற மாதிரி விசுவாசக்கேற்ற கிரியைகள் இருக்க வேண்டும். அது பதினோராம் அதிகாரத்துல, ஆஹ் எபிரேயர் பதினோராம் அதிகாரத்துல இந்த உலகமே விசுவாசத்தினால்தான் உண்டாகப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான் உங்களுக்கு காண்பித்தேன். எபிரேயர் பதினோராம் அதிகாரம் மூணாம் வசனம், விசுவாசத்தினாலே நாம் உலகங்கள் தேவனுடைய வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டது என்றும், விசுவாசத்தினாலே, எதனால? விசுவாசத்தினாலே நாம் உலகங்கள், வானம், பூமி, கடல், நட்சத்திரங்கள் எல்லாமே தேவனுடைய வார்த்தையினாலே உண்டாக்கப்பட்டது என்றும், இவ்விதமாய் காணப்படுகிறவைகள் தோன்றப்படுகிறதால் உண்டாக்கப்படவில்லை இல்லை என்றும் அறிந்திருக்கிறோம். இந்த உலகம் எப்படி விசுவாசத்தினால உண்டாக்கப்பட்டிருக்கிறது? வானம், பூமி, நட்சத்திரம், மிருகங்கள் எல்லாவற்றையுமே விசுவாசத்தினால் உண்டாக்கப்பட்டது. மனிதனே இல்லையே, அப்ப எப்படி விசுவாசம் இருந்தது? அங்க தேவனுக்கு இருக்க கடவுள் இருக்காரு, அவருடைய விசுவாசத்தினால இது உண்டாக்கப்பட்டது. அப்ப வானம் உண்டாக கடவுள்னா வானம் உண்டாக கடவுள். விசுவாச கேட்ட கிரியைகள் முடிகிறது. உலகத்தோருக்கு முன்பாக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி இயேசு கிறிஸ்து. ஆனா அவர் மாம்சத்துல வந்து ஸ்திரீனிடத்தில் பிறந்து உங்களுக்காக எனக்காக கல்வாரி சிலுவையில கைகள் கால்கள் மாணி அடிக்கப்பட்டு, தலையில முள்மூடி சூடப்பட்டு, விழாவில் குத்தப்பட்டு, கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் நமக்காக சிந்தப்பட்டு, மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு, மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து. இது எப்ப நடந்தது? உலகத்திற்கு முன்பாக ஆவிக்குரிய வா உலகத்திலே நம்மளுக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி, விசுவாசத்தை கேட்ட கிரியைகள். ஆமென். அப்போ வந்து ஆஹ் ஆஹ் நம்மளுடைய கிரியைகள் கிடையாது, அவருடைய கிருபை தான். அது உண்மைதான். விசுவாச கேட்ட கிரியைகள் இருக்கும் பொழுதுதான் அங்க பரிபூர்ணம், விசுவாசம் பரிபூர்ணம் அடைகிறது. அல்லேலூயா. விசுவாசம் கேள்வினால் வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால் வரும். அதான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு வசனத்தை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நம்ம மேல இருக்கிற வசனத்தையும் படிக்கணும், அதுக்கு அதுக்கப்புறம் கீழே இருக்கிற வ- வருகின்ற வசனத்தை படிச்சாதான் புரியும். ஒரு சில நேரம் ரெண்டு மூணு அதிகாரங்களை சேர்த்து படிச்சாதான் நம்மளுக்கு அந்த வ- அந்த ஒரு வசனத்துக்கு நம்மளுக்கு அர்த்தம் புரியும். இல்லையாண்டா பழைய ஏற்பாடு சேர்த்து வாசித்தாதான் அதனுடைய ஒரு வசனத்துக்கு அது அர்த்தம் நமக்கு புரியும். ஒரு சில நேரத்துல பார்க்க ப- ஆஹ் வேற ஒரு அதிகாரத்துல வேற ஒரு அதிகாரத்துல எடுத்து படிக்கும் பொழுதுதான் நம்மளுக்கு புரியும். கிரியைகள் கிடையாது, கிருபை தான், ரைட்டு தான். விசுவாச கேற்ற கிரியைகள் நம்மளோட வாழ்க்கையில இருக்க வேண்டும் என்று உங்களுக்கு நேற்று தினத்துல காண்பித்தேன்.
அப்ப இந்த உலகங்கள் கூட ஆமென். அப்ப விசுவாசமே, தேவனுடைய விசுவாசம் தான் இந்த உலகம் உண்டாகப்பட்டிருக்கிறது. மனிதன் குரங்கு மூலியமாக வரல. மனிதன் குரங்கு மூலியமா வந்தான், நாடோடியா வாழ்ந்தான், அதுக்கப்புறம் தான் வந்து மனிதனா வந்தான், நாகரிகம் உள்ள மனிதனா வந்தா கிடையாது. அப்படின்னு பார்த்தா குரங்கு இன்னுமே இருக்குது. குரங்கு மூலியமா மனிதன் வந்திருக்கணும், வரலையே, கிடையாது. மனிதன் அவருடைய சாயலாக, தேவனுடைய சாயலும் ரூபத்தின்படியும் மனிதனை படைத்தார். இதுதான் அது உண்மையான சத்தியம். அப்ப இந்த உலகமே அவருடைய விசுவாசத்தினால்தான் உண்டாக்கப்பட்டது. இந்த விசுவாசம் எப்படி வருது? விசுவாசம் கேள்வினால் வருது. கேள்வி தேவனுடைய வசனத்தினால வருது. முதலாவது தேவன் சொல்லும் போது வானம் பூமி உண்டாக போ சொல்லும் போது அவருடைய வார்த்தை அவருடைய காதால் கேட்டிருப்பார். இந்த பெரும்பாலுள்ள ஸ்திரீ போலதான், எப்படி நான் தொட்டால் சுகமாகும் என்று சொல்லி வந்து தொடுறாங்க. ஃபர்ஸ்ட் கேள்விப்படுறாங்க, அப்புறம் பேசுறாங்க, அப்புறம் தேடுறாங்க, அப்புறம் தொடுறாங்க. இதே போலதான் எல்லாருடைய வாழ்க்கையிலுமே விசுவாசமும் தேவனுடைய விசுவாசம் நமக்குள்ளாக இருக்கிறது. அவர் விசுவாசத்தின் தகப்பன், நம் விசுவாசத்தின் பிள்ளைகளாகவே இருக்கிறோம். அப்போ அதனால்தான் வந்து எபிரேயர் பதினோராம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டு என்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்றும் விசுவாசிக்க வேண்டும். எபிரேயர் பதினோராம் அதிகாரம் முழுவதுமே விசுவாசத்தை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்கும். பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுடைய விசுவாசத்தை குறித்து அப்படி முழுமையாக அங்க சொல்லப்பட்டிருக்கும். ஒவ்வொரு வசனத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா விசுவாசத்தினால, விசுவாசத்தினால, விசுவாசத்தினால ஆபிரகாம், விசுவாசத்தினால நோவா, விசுவாசத்தினால ஏனோக்கு, அப்படி விசுவாசம் சொல்லப்பட்டிருக்கும். அப்படி ஆஹ் ஆஹ் ஒவ்வொரு காரியங்கள் பழைய ஏற்பாட்டு காரியங்கள் சொல்லின்னு போவார் அப்போஸ்தலன் பவுல். அதனால்தான் அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். ஏன்னா அவர் விசுவாசத்தின் தகப்பன். அவர் வானமும் பூமியும் அவரும் விசுவாசத்தினால் தான் உண்டாகி உண்டாக்கி இருக்கிறார். விசுவாச கேற்ற கிரியைகள் நடப்பிக்கப்பட வேண்டும். அல்லேலூயா. அப்ப நம்மளோட வாழ்க்கையில அநேக நேரத்துல நாம் கேட்கிறோம், எப்ப பரிபூர்ண மனிதனா நீ நான் நீங்கள் உங்களை வஞ்சியாதபடிக்கு திருவசனத்தை கேட்பது மாத்திரம் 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 அல்ல, அதன்படி நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அவங்கதான் பரிபூர்ணம் அடைகிறது. அது யாக்கோபு ரெண்டாம் அதிகாரத்துல படிச்சு பார்த்தோன்னா ஈசாக்கு பலியிட போவாரு. ஈசாக்கு கிரியினால் அல்லவா அவருக்கு ஆர்டர் சொல்லிட்டாரு, சோதிக்கிறாரு ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல. ஆனா மோரியா மலைக்கு போகும்போது மூணு நாள் பிரயாணம். அவரு அவர் தன் பிள்ளையை உடனே பலியிட்டு அன்னைக்கு சொன்ன பரவாயில்ல, மூணு நாள் பிரயாணப்பட்டு போறான்னா அவருக்கு எப்படி இருந்திருக்கும்? நூறு வயது கழித்து நூறு வயது கழித்து தான் பிள்ளை பிறக்குது. அந்த பிள்ளையை நான் பலியிட போகிறேன் என்று அவருடைய மனநிலைமை எப்படி இருக்கும்? ஆண்டவர் சொல்லிட்டாரு சொல்லிட்டு அவர் போறாரு. இருந்தாலும் மன ஒரு ஒரு பக்கம் அவர் கண்டிப்பா கஷ்டம் இருந்திருக்கும். ஆனா விசுவாசத்தோடு கூட அவர் போறார். அல்லேலூயா. அங்கதான் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் விசுவாச கேட்ட கிரியினால்தான் நாங்க நீதிமானாக்கப்பட்டான். அல்லேலூயா. விசுவாசத்தினால தான் நீதிமானாக்கப்படுகிறான். வெறும் விசுவாசம் மாத்திரம் கிடையாது, விசுவாசக்கேற்ற கிரியைகள் நம்மளோட வாழ்க்கையில இருக்க வேண்டும். அல்லேலூயா. அதான் ரொம்ப முக்கியம். நம்ம அதிகாலையில் தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும், கர்த்தரை துதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தார் எல்லாரும் விசுவாசிக்கிறாங்க. அதே யாக்கோபு ரெண்டாம் அதிகாரத்துல படிச்சு பார்த்தீங்கன்னா பிசாசு கூட விசுவாசிக்குது, விசுவாசத்தை நடுங்குகிறது.
அல்லேலூயா. நம்ம விசுவாசத்துக்கேற்ற கிரியைகள் இருக்க வேண்டும். அதிகாலையில் தேடுகிறது அது ஒரு விசுவாசத்துக்கேற்ற கிரியைகள், பாவத்தின் கிரியைகள் கிடையாது, அநீதியின் கிரியைகள் கிடையாது. விசுவாசத்துக்கேற்ற கிரியைகள், நீதியின் கிரியைகள் நடக்கும்போதுதான், செய்யும் போதுதான் அங்க விசுவாசமே பரிபூர்ணம் அடைகிறது. அதனால்தான் விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டு என்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்றும் விசுவாசிக்க வேண்டும். அல்லேலூயா. அப்போ அவர் தேடும் பொழுது நிச்சயமாக எனக்கு பலன் தருகிறார், நிச்சயமாக என்னுடைய தேவைகளை சந்திப்பார், நிச்சயமாக என் சூழ்நிலையை மாற்றுவார் என்ற நம்பிக்கை இருக்க வேண்டும். அடிக்கடிக்கு சொல்லுவேன், நம்பிக்கைக்கும் விசுவாசத்திற்கும் பெரிய வித்தியாசம். நம்பிக்கை என்பது லாட்டரி சீட்டு மாதிரி, அடிச்சா அடிக்கும், ஆயிரம் பேர் ஒரு லட்சம் பேர் வாங்குறான் லாட்டரி சீட்டு, யாருன்னா ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு மட்டும் தான் அந்த அடிக்கும் அந்த லாட்டரி, அது நம்பிக்கை. ஆனா விசுவாசம் என்பது, விசுவாசமானது நம்பப்பட்ட உறுதியும் காணப்படாத நிச்சயமா இருக்குது. நிச்சயமா அது நம்மளுக்கு கிடைக்கும். கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணினாரா, அதை நிறைவேற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். அதுக்கு நம்ம என்ன பண்ண வேணும்னா காத்திருக்க வேண்டும். அல்லேலூயா. காத்திருக்க வேண்டும். விசுவாசம் கேட்ட கிரியைகள் எப்படி இருக்கிறதோ அது போல காத்திருக்க வேண்டும். ஆபிரகாம் ஈசாக்க பலியிட போறார்கள் முறை மலைக்கு, அது விசுவாச கேட்ட கிரியைகள். எப்படி உலகத்திற்கு முன்பாக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி, அவரு நமக்காக இந்த உலகத்தில் வந்து விசுவாசக்கேற்ற கிரியைகள் கல்வாரிசிலும் நமக்காக முடித்து நம்மளை மீட்டு எடுத்திருக்கிறார். அது விசுவாசக்கேற்ற கிரியைகள். அல்லேலூயா. அப்போ ஆஹ் ஆஹ் ஆபிரகாம் எழுபத்தஞ்சு வயசுல வாக்குத்தத்தத்தை கொடுத்து நூறு வயசுல கர்த்தர் குழந்தை கொடுக்கிறார். அது காத்திருக்கிறார். அது ஒரு விசுவாசம். விசுவாசிக்கு அல்லேலூயா. காத்திருப்பதுல விசுவாசத்துல ரொம்ப பெரிய பங்கு பொறுமையும் காத்திருப்பதுதான். அல்லேலூயா. பாருங்க, எபிரேயர் ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. எபிரேயர் ஆறு பதினொன்னு, நீங்கள் அசதியாயிராமல் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்திரத்துக் கொள்கிறவர்களை பின்பற்றுகிறவர்களாய் இருங்கள். ஆமென். இப்போ விசுவாசத்தினால வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடி பொறுமையினாலும். விசுவாசம் இருக்குதுன்னா அவங்களுக்கு பொறுமை இருக்கணும். ரொம்ப பொறுமை ரொம்ப முக்கியம் இல்ல? கிறிஸ்து வாழ்க்கையில் ரொம்ப பொறுமை முக்கியம். பொறுமை ஆஹ் அது கிருபையா மாறும். பொறு பொறுமை இருக்கணும். ஆனா நமக்குள்ளாக பெருமை தான் இருக்கக்கூடாது. புரியுது நான் சொல்றது? பொறுமை இருக்கணும். வாக்குத்தத்தங்கள் கர்த்தர் கொடுத்துட்டாரா, கர்த்தர் நிறைவேற்ற வல்லவராகவே இருக்கிறார். நீங்கள் அசதியாராமல் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்திரத்துக் கொள்வர்களை பின்பற்றுகிறவர்களாய் இருங்கள். உங்களுக்கு நம்பிக்கையின் பூரண நிச்சயம் உண்டாகும்படி நீங்கள் யாவரும் முடிவு பரியந்தம் அப்படியே ஜாக்கிரதையாய் காண்பிக்க வேண்டும் என்று ஆசையாய் இருக்கிறோம். உதாரணமாக சொல்றா பாருங்க, ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின போது ஆணையிடும்படி தம்மிலும் பெரியவர் ஒருவரும் இல்லாதபடினாலே தமது தமது பேரில் தானே ஆணையிட்டார். ஒவ்வொரு வாட்டியும் ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தங்கள் கொடுக்கும்போது ஒரு இடத்துல வந்து வானத்தின் நட்சத்திரங்கள் சொல்லுவார். ஆதியாகமம் பதினஞ்சாம் ஆதி ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் சோதிக்கப்பட்ட பிறகு கடற்கரை மணல் தனியாக ஆவிக்குரிய வானத்துக்குரிய ஆசீர்வாதங்களை பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை கொடுப்பார். ஒவ்வொரு வாட்டி கொடுக்கும்போது நிச்சயமாகவே கொடுப்பேன், நிச்சயமாக உன்னை ஆசீர்வதிப்பேன் ஆணையிடுவார்.
அப்போ ஏன் ஆணையிடணும்னு அவசியம் கிடையாது. ஏன் ஆணையிடுறாருன்னா அவனுக்கு நம்பிக்கை உண்டாகணும். அவன் கல்தேயர் ச-, சந்தையிலிருந்து வந்திருக்கிறான். ஆண்டவர் அவனை பிரித்தெடுத்திருக்காரு, தகப்பனை விட்டு அழைத்திருக்காரு. அவனுக்கு ஒரு நம்பிக்கை வருவதற்காக அவர் ஆணையிடுறார். இவர் பேச்சுல அவர் வார்த்தையில அவருக்கு நம்பிக்கை இருக்குது தேவனுக்கு, அவன் நம்பிக்கை வேண்டும். அதனால்தான் அதே நேரத்துல மெய்யாகவே மெய்யாக உங்களுக்கு சொல்கிறேன் என்று நாம் விசுவாசிப்பதற்காக அவர் சொல்றார். பாருங்க, அங்க என்ன பண்றாரு, ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின போது ஆணையிடும்படி தம்மிலும் பெரியவர் ஒருவரும் இல்லாதபடினாலே தமது பேரில் தானே ஆணையிட்டு, நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். ஹல்லேலூயா சொல்லிட்டாரு. ஆனா சூழ்நிலை எல்லாமே மாறுது. எழுபத்தஞ்சு வயசு போய் வாக்குத்தத்தத்தை கொடுத்துட்டு நூறு வயசு வரைக்கும் தோல் சுருங்கிடுச்சு, பல்லு கொட்டிடுச்சு, ஆஹ் அப்புறம் தடதடன்னு ஆயிடுச்சு உடம்பு. ஆனா அந்த வயசுல தான் வந்து கர்த்தர் நூறு வயசு கொடுத்து இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் வரைக்கும் வெயிட் பண்ணுவார் ஆண்டவர். வாக்குத்தத்தத்தை கொடுத்துறாரு, நம்மளை சோதிப்பார். நம்ம கூட ஒரு சில நேரத்துல நம்மளே ச-, காத்திருந்து காத்திருந்து இந்த, இந்த, இந்த காரியங்கள் கிடைக்குமா கிடைக்குமா சொல்லிட்டு நாமளே சோர்ந்து கிடைக்கலனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஒரு எப்போ அந்த ஸ்டேஜ்ல நம்ம அவ்வளவுதான் முடிஞ்சிச்சுன்னு நினைக்குமோ அப்பதான் ஆண்டவர் புதிய வழி திறப்பார். இவருங்களுக்கு அப்படிதான் ஆண்டவர் புதிய வழி திறந்து அவங்களுக்கு அந்த வாக்குத்தத்தமான அந்த ஈசாக்கின் பிள்ளையை ஆண்டவர் கொடுக்குறார். நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதித்து உன்னை பெருக பெருக பண்ணுவேன். அந்தபடியே அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். அல்லேலூயா. விசுவாசத்துல ரொம்ப பெரிய பங்கு பொறுமையா இருக்கணும். நிறைய கிறிஸ்தவர்கள் பொறுமை கிடையாது. அநேக பேர் சபைக்கு வராங்க, கர்த்தருடைய வார்த்தை கேட்கறாங்க, உடனே கர்த்தருடைய வார்த்தை சந்தோஷமா ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர்கள் கற்பாறை மேல விழுந்த விதையாகவும், முள்ளுள்ள மேல இருந்த விதைய விதையாகவும், வழி அருகே மேல விழுந்த வ-, விதையாகவும் அவர்கள் வசனத்தை கேட்டவுடனே ஏற்றுக்கொள்கிறார்கள். உலக கவலைகளும் சிற்றின்பங்களும் வசனத்தின் நம் நிமித்தம் உபத்திரங்கள் பிரச்சனைகள் வரும் பொழுது பின்னிட்டு போகிறார்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்தை விட்டுட்டு ஓடி போகிறார்கள். அங்க அதுதான் நடக்கிறது. பொறுமையா காத்திருக்க வேண்டும். கர்த்தர் ஆண்டவர் சமூகத்துல ஆண்டவருடைய பிள்ளைகளா மாறிட்ட பின்பு அநேக உபத்திரங்கள் வரதான் செய்யும். என் நிமித்தம் நீங்கள் துன்பப்பட்டால் பாக்கியவான்களாகவே இருப்பீர்கள். அல்லேலூயா. அப்போ கிறிஸ்துவ வாழ்க்கையில நம்ம உடனே வந்து இன்னைக்கே ஜெபம் பண்ணிட்டு நாளைக்கே நம்மளுக்கு கிடைச்சிடணும். இதுக்கு உலகமே பொறுமை தான். காத்து இருந்தா போதும் பொறுமை. ஸ்கூல்ல போய் ஸ்கூல் போய் பிள்ளைகளை போய் சேர்க்கிறோம், பொறுமையா காத்து இருந்தா ப-, ஆ, ஆ, சேர்க்கிறோம். அப்புறம் இந்த ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது பொறுமையா காத்து இருக்கிறோம். ஒரு டாக்டர் போய் பார்க்க போனா பொறுமையா காத்து இருக்கிறோம். அப்புறம் இந்த பிள்ளைகள் ஒரு, ஒரு க-, ஒரு ம-, ஒரு, ஒரு, ஒரு கர்ப்பம் தெரிச்சுட்டாங்கன்னா ஒரு பத்து மாசம் வரைக்கும் நம்ம காத்து இருக்கிறோம். எல்லாத்துக்கும் காத்திருப்பு இருக்கிறது. ஆனா கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் மாத்திரம் உடனே நிறைவேறணும். இன்னைக்கே ஜெபம் பண்ணிட்டு இன்னைக்கு நிறைவேறணும். ஒரு தென்னங்கன்று நம்ம நட்டுறோம், அதுக்குன்னு ஒரு காலம் இருக்குது, அதுக்கு காத்து இருக்கிறோம். அதுக்கு அது கனி கொடுக்கறதுக்காக மாங்கன்னு இருந்தாலும் சரி, ஒரு வி-, நெல் விதையா இருந்தாலும் சரி, எந்த ஒரு தானியங்களா இருந்தாலும் சரி, அது ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் காத்திருக்கதான் வேணும். ஆனா அந்த காத்திருப்பு தான் கிடையாது. காத்து இன்னைக்கே கிடைச்சிடணும், இன்னைக்கே அற்புதம் நடந்தாலும், இன்னைக்கே சுகம் கிடைச்சிடணும்.
காத்திருப்பது விசுவாசத்துல பெரிய பங்கு. விசுவாசக்கேற்ற கிரியைகள் இருக்கிறது போல விசுவாசம் பொறுமை கலந்திருக்க வேண்டும். பொறுமையா காத்திருக்க வேண்டும். ஒவ்வொரு நாள் ஆண்டு சமூகத்துல காத்திருக்க வேண்டும். ஆண்டவனுக்கு என் பிரச்சனை மாறல, சூழ்நிலை மாறல, நான் ஜெபிக்கல, அதிகாலையில் தேடல, ஆண்டவருடைய பிரசனத்துல களி கூறல, கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்கல, ஆனா எல்லாமே அற்புதங்கள் அரங்கமான தானா நான் தரும். தானா எப்படி நடக்கும்? நடக்காது. அதான் வந்து விசுவாசத்துல ரொம்ப பெரிய பங்கு பொறுமையா இருக்க வேண்டும். அந்தபடி அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்த பண்ண வாக்குத்தத்த பண்ணப்பட்டதை பெற்றான். மனுஷர் தங்களிலும் பெரியவர் பேரில் ஆணையிடுவார்கள். உறுதி பண்ணும்படி ஆணையிடுவதனாலே சகல விவாதத்திற்கு முடிவு. அந்தபடி தேவனும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை சுதந்திரித்துக் கொள்கிறவர்களுக்கு தமது ஆலோசனையின் மாறா நிச்சயத்தை பரிபூர்ணமாய் காண்பிக்கும்படி சித்தமுள்ளவராய் ஒரு ஆணையினாலே அதை ஸ்திரப்படுத்தினார். அவர் ஆணையிடுறார். எதுக்காக? அவரு மாறா நிச்சயத்தை கொண்டு இருக்கிறார். அவர் ஆஹ் தமது ஆலோசனையில் மாறா நிச்சயத்தை கொண்டு இருக்கிறவர். ஆனா ஒரு ஆணையிடுறார், நாம் விசுவாசிக்க முடியாது. புதிய ஏற்பாடுல படிச்சு பார்த்தீங்கன்னா மெய்யாக மெய்யாக உங்களுக்கு சொல்லுவேன்னு சொல்றார். நம்ம விசுவாசி நாம் விசுவாசிப்பதற்காக, நாம் அதை ஏற்றுக்கொள்வதற்காக தான். அல்லேலூயா. ஆபிரகாம் நிச்சயமாக உன்னை ஆசீர்வதிப்புமா, உன்னை பெருக பண்ணுமா என்று அவர் ஆணையிடுகிறார். முழு நிச்சயமாக ஆலோசனை மாறாத நிச்சயத்தை கொண்டு இருக்கிற தேவன் உங்களுக்கும் எனக்கும் வாக்குத்தத்தங்கள் நிறைய வாக்குத்தத்தங்கள் கொடுத்திருக்கிறார் வேதத்துல. அதை எடுத்து தியானியுங்கள், விசுவாசியுங்கள், ஆண்டு சமூகத்துல பொறுமை காத்திருங்கள். அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின் பார்த்தா நம்மளை குறைகளை நிறைவாக்குவார். கல்வாரி சிலுவையில நம்மளுக்கு தரித்திரத்தை ஏற்றுக்கொண்டு அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தை கொடுத்திருக்கிறார். காத்திருங்க, கேளுங்க, ஆண்டு சமூகத்துல பொறுமையாக காத்திருங்க. ஆனா ஒண்ணும் தரித்திர நிலைமை மாறல. நம்மளுடைய வியாதி இல்லாம அவர் ஏற்றுக்கொண்டார். அவருடைய சுகத்தை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். பொறுமையா காத்திருந்து அதை பெற்றுக்கொள்ளுங்க. உங்களுடைய விசுவாசத்தின்படி ஆக கடவுது. அதுக்கு எல்லையே கிடையாது. நீங்க எவ்வளவு வேணும் நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். அவர் நம்மளுக்காக எல்லாவற்றையும் அவர் செய்து முடித்து விட்டார். அது விசுவாசத்தை கொண்டுதான் பெற்றுக்கொள்ள முடியும். கிருபையினால் விசுவாசத்தை கொண்டுதான் நீங்கள் ரட்சிக்கப்பட்டீர்கள். எபேசியர் இரண்டு எட்டு சொல்லுது. அப்ப விசுவாசம் கேட்ட கிரியைகள் எப்படி இருக்கிறோமோ அது போல விசுவாசத்துல பொறுமை ரொம்ப முக்கியமா இருக்கிறது. பதினெட்டாம் வசனம், நம்ம தமக்கு முன் வைக்கப்பட்ட நம்பிக்கையின் பற்றி கொள்ளும்படி அடைக்கலமாய் ஓடி வந்த நமக்கு இரண்டு மாறா விசேஷங்களினால் நிறைந்த ஆறுதல் உண்டாகும்படி எவ்வளவேனும் பொய் உரையாத தேவன் அப்படி செய்தார். அல்லேலூயா. அவர் வாக்குத்தத்தம் பண்ணிட்டு அவர் நிறைவேற்றி முடிக்கிற தேவனாக இருக்கிறார். பொய் உரையாத தேவனாக இருக்கிறார். அந்த நம்பிக்கை நமக்கு நிலையும் உறுதியும் திரைக்குள்ளாக போகிறது. ஆத்துமா நங்கூரமாய் இருக்கிறது. நமக்கு முன்னோடிய முன்னோடிய முன்னோடிவராகிய இயேசு மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி நித்திய பிரதான ஆசாரியராய் நமக்கு அந்த திரைக்குள் பிரவேசித்திருக்கிறார். எல்லா பிரசங்கத்திலுமே கடைசியா வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் வந்து நம்ம முடிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலியமாக தான் நமக்கு வாக்குத்தத்தத்தை ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம்.
அல்லேலூயா. நீங்களும் நானும் சரித்திரத்தின்படி ஆபிரகாம் பிள்ளைகளாக இல்லைனாலும் இயேசு கிறிஸ்து ரத்தத்தின்படி ஆபிரகாம் பிள்ளைகளாக இருக்கிறோம். நீங்களும் நானும் இஸ்ரவேலராக இருக்கிறோம். நீங்களும் நானும் சுதந்திரவாளியாக இருக்கிறோம். நீங்களும் நானும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் பொருளாதார வாழ்க்கையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆண்டவர் நம்மளுக்கு எல்லாவற்றையும் மீட்டு எடுத்து கொடுத்திருக்கிறார். ஆதாம் இழந்த எல்லா ஆசீர்வாதங்களிலும் இரண்டாம் ஆதாமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில எல்லாவற்றையும் நமக்கு மீட்டெடுத்து கொடுத்துட்டார், வாக்குத்தத்தத்தை கொடுத்துட்டார். அவர் எல்லா ஆபிரகாம் ஆசீர்வாதங்களும் நமக்கு கொடுத்துட்டார். கலாத்தியர் மூன்று பதிமூணு, மரத்தில் தூக்கப்பட்டவன் எவனும் சபிக்கப்பட்டவன் எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக நியாயப்பிரமாணத்தில் சாபமானார். அதுக்கு அடுத்த வசனம் சொல்றது, ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் நமக்கு உங்களுக்கும் எனக்கும் உண்டாகும்படியாக வாக்குத்தத்தங்களை அவர் நிறைவேற்றுவதற்காக ஆவினால் சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றினார். அல்லேலூயா. அப்ப நம்ம எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம நம்ம மரித்த பின்புதான் பரலோகம் போவதில்லை, இந்த பூமியில பரலோக வாழ்க்கையை வாழ வேண்டும். பரலோகத்துக்குரியவர்கள். அல்லேலூயா. நம்ம இந்த உலகத்தை ஜெயிக்க பிறந்தவர்கள், இந்த உலகத்தை வாழ பிறந்தவர்கள். நாம் தரித்திரனாய் இருப்பதும் வியாதியில மூழ்கி இருப்பதும் கஷ்டத்தில் வாழ்வதும் அடிமையா இருப்பதும் கிடையாது. நம்ம ஆள பிறந்தவர்கள். நம்ம அவர் விசுவாசத்தின் தகப்பன், நம் விசுவாசத்தின் பிள்ளைகளாக இருக்கிறோம். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமா இருக்கிறது. விசுவாசக்கேற்ற கிரியைகள் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். அவரை தம்மை தேடுகிறவர்களுக்கு விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூட கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவர் சேருகிறவன் அவர் உண்டு என்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்றும் விசுவாசிக்க வேண்டும். நீங்கள் அசதியாராமல் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்திரத்துக் கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். வாக்கு ஆபிரகாம் கொடுத்த எல்லா ஆசீர்வாதமும் நம்ம பொறுத்து கல்வாரி சிலுவை மூலம் மீட்டெடுத்திருக்கிறார். பொறுமையா காத்திருங்க, அனுதினமும் காத்திருங்க, அனுதினம் ஜெபிங்க, இடைவிடாமல் ஜெபிங்க, இடைவிடாமல் ஆராதிங்க, இடைவிடாமல் தேடுங்க, இடைவிடாமல் கர்த்தருடைய பிரசன்னத்தை களி கொடுங்க, இடைவிடாமல் ஆஹ் சுவிசேஷத்தை அறிவிங்க, ஆத்துமங்களுக்காக ஜெபிங்க. கர்த்தர் நிச்சயமாகவே உங்களுக்கு எல்லா ஆசீர்வாதங்கள் நிரப்ப வல்லவராக இருக்கிறார். ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் பொருளாதார வாழ்க்கையிலும் கர்த்தர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே, உங்க கரங்களை புகழ்ந்து ஜெபிக்கிறேன். எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் விசுவாசத்தை பெருக பண்ணும்படியாக, வர்த்திக்க பண்ணும்படியாக ஜெபிக்கிறேன். விசுவாசம் கேள்வினால் வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால் வரும். நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தை கேட்டு உம்முடைய பிரசனத்திலே களி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், துதிக்கிறோம். அப்பா, எங்களுக்கு இன்னும் அதிகமான விசுவாசம் எங்களை பெருக பண்ணுங்க. எங்க விசுவாசத்தை வரும் என்று சொல்லியிருக்கிறது. ஒவ்வொரு நாள் வந்து கொண்டிருப்பதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம். விசுவாசம் கேள்வினால் வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால் வந்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த உலகத்தை அப்ப இந்த மலையை பெயர்க்கிற, இந்த வியாதிகளை து-, வியாதிகளை குணமாக்குற, பிசாசுகள் துரத்துகிற, மரித்தோரை எழுப்புகிற விசுவாசத்தினால் எங்களை ஒவ்வொரு நிரப்பும்படியாக ஜெபிக்கிறேன். எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்தி.